நீங்கள் கேட்கவிருப்பது Kumarasamyin Pagal Pozhudhu சிறுகதை. எழுதியவர் பிரபஞ்சன். ஒலி வடிவில் வழங்குபவர் அரவிந்தன். குமாரசாமி அலுவலகத்தை விட்டு வெளியே வந்து தெருவில் நின்றார். அவர் ஆச்சரியப்பட்டு போகும்படியாக இருந்தது அந்த பகல் பதினோரு மணி பொழுது. தெருவில் அறக்க பறக்க அடித்துக்கொண்டு ஓடும் மனிதர்களைக் காணோம். எல்லோரும் அலுவலக கூண்டுக்குள் போய் முடங்கிக் கொண்டார்கள் போலும். அதிர்ஷ்டவசமாக வானம் மந்தாரமிட்டு கிடந்தது. மாலை நேரங்களிலும் அதிகாலை நேரங்களிலும் மட்டும் கிடைக்கும் தண்ணீர் காற்று அப்போது வந்து அவரை குளிப்பாட்டிற்று. உலகம் ரொம்ப புதுசாயிருந்தது குமாரசாமிக்கு. அப்போதுதான் பிறந்த ஒரு குழந்தையைப் போல. அடைக்கலசாமி நேற்று இறந்து விட்டாராம். சுமார் முப்பது வருஷங்களாக குமாரசாமிக்கு பக்கத்தில் உட்கார்ந்து வேலை பார்த்த அடைக்கலசாமி அவர் மறைவுக்கு அனுதாபம் தெரிவித்து விடுமுறை விட்டிருக்கிறார்கள். அடைக்கலசாமி என்பது அவர் அணிந்திருந்த கண்களை பூதாகாரமாக்கி காட்டும் கண்ணாடி, ஒடிசல் தேகம், கீழ்ப்புறம் கிழிந்து பிசிறு தெரியும் வேஷ்டி, வேண்டுதல் வேண்டாமை அற்ற நிர்குண பரபிரம்ம நிலை இத்தியாதிதான். இருவரும் சேர்ந்து ஆரியபவனில் எண்ணற்ற முறை காப்பி சாப்பிட்டிருக்கிறார்கள். செத்து போனவர்க்கு சர்க்கரை இல்லாத காப்பிதான் பிடிக்கும். பல வருஷங்களுக்கு முன் குடும்ப சகிதம் குமாரசாமியின் வீட்டுக்கு அடைக்கலசாமி வந்திருந்தார். சிநேகிதருக்கு கோழி அடித்து சாப்பாடு போட்டார் குமாரசாமி. அந்த அடைக்கலசாமி செத்து போய்விட்டார். குடும்பத்துக்கு மூத்த மகனாக பிறந்தவர். ஆறு சகோதரிகள், மூன்று சகோதரர்கள். அத்தனை பேரையும் படிக்க வைத்து கல்யாணம் பண்ணி வைத்து பிரசவ செலவு ஏற்று நல்லது கெட்டதுகளில் கலந்து கொண்டு வாழ்க்கையின் கடைசி சொட்டையும் சகோதர சகோதரிகளுக்காக செலவு பண்ணி தான் வாழ ஆரம்பிக்கும் முன் செத்து போனார். பிறந்தவர் சாவது இயற்கை. ஆனால் வாழ்ந்தவர் சாவதுதானே நியாயம்? வாழாதவர் சாவது என்ன நியாயம்? அடைக்கலசாமி செத்தது ஒரு தவறு. காலதேவனின் கணக்கு எங்கோ பிழைபட்டு போய்விட்டது.
சக ஊழியர்கள் மிக உற்சாகமாக கிடைத்த வாகனங்களில் ஏறி செத்துப்போன அடைக்கலசாமியை பார்க்க புறப்பட்டு போய்விட்டார்கள். குமாரசாமியால் இருந்த இடத்தை விட்டு நகர முடியவில்லை. அன்றைய பொழுது அவ்வளவு பிரகாசமாய் கழுவின தட்டு மாதிரி பளிச்சென்று இருந்தது. இந்த பதினோரு மணி பொழுதின் உலகத்தை அவர் பார்த்து பலகாலமாகியிருந்தது. அவர் நினைவில் அந்த பொழுது தங்கியிருக்கவில்லை. அந்த வேளைகளில் அவர் அலுவலகத்தில் ஏதாவது கோப்பை பார்த்து கொண்டு அமர்ந்திருப்பார். அலுவலகம் ஏசி பண்ணப்பட்ட ஒன்று. அதனால் வெளி உலக சீதோஷ்ணங்கள், தட்பவெப்ப மாறுதல், உலக இயக்கம், அதன் சந்தடிகள், வாகனாதிகளின் கர்ணகொடூர சப்தங்கள் இது ஒன்றும் எட்ட நியாயமில்லை. காலை பத்து மணி தொடங்கி மாலை ஐந்து மணி வரை அவர் தனித்தொட்டியில் போடப்பட்ட மீன் குஞ்சு. அவருக்கு நினைவில் நிற்கிற பொழுதுகள் பரபரப்பான காலையும் மந்தமான மாலையும் உறக்கமயமான இரவுகளும். விடியலிலேயே எழுந்து விடுகிற குமாரசாமி உடனே காலைக்கடன்களை முடித்து குளித்தும் விடுவார். இல்லையெனில் ஆறு போர்ஷன்களும் ஆறு போர்ஷன்களிலும் மொத்தமாக ஜீவிக்கிற இருபத்தி ஏழு பேர்களுக்கும் சேர்ந்து இருக்கிற ஒற்றை கக்கூசுக்கு முன் கையில் பிளாஸ்டிக் வாளியோடு நிற்க வேண்டி வந்துவிடும்.
Sample complete. Ready to continue?